தற்போதைய உடனுக்குடன் நேரலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். dhanushkodiயில் ஆபத்தை உணராமல் 1.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு கடலுக்குள் சென்று செல்ஃபி எடுக்கும் சுற்றுலா பயணிகள். உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். dhanushkodiயில் ஆபத்தை உணராமல் 1.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு சென்று செல்ஃபி எடுக்கும் சுற்றுலா பயணிகள். ஆபத்தான வகையில் சுற்றுலா பயணிகள் புகைப்படம் எடுப்பதால் கடல் சீற்றம் அதிகரிப்பதை பொருட்படுத்தாமல் சுற்றுலா பயணிகள் அலட்சியமாக உள்ளனர். கடலோர காவல் படையினர் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டோம். விவரங்களோடு Ramanathapuramத்திலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் சேதுகுமரன். வணக்கம் சேதுகுமரன், இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
கண்டிப்பா ஜனனி, Ramanathapuram மாவட்டம் ராமேஸ்வரம் உள்ள உலக பிரசித்தி பெற்ற ராமநாதசாமி திருக்கோயிலுக்கு தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வெளியூர் வெளிமாநிலத்தை சேர்ந்த பக்தர்கள் வருவதுண்டு. இவர்கள் வந்து சாமி தரிசனங்களை முடித்துவிட்டு சுற்றுலாத்தலமான வந்து 1964 புயலில் அழிந்து மிஞ்சிய வந்து தேவாலயங்களை, ரயில் நிலையங்களை, கட்டடங்களை பார்ப்பதற்காக dhanushkodi செல்கின்றனர். இது dhanushkodiக்கு அடுத்துள்ள அரிச்சல்முனைக்கு கடற்பரவைக்கு சென்று செல்ஃபி எடுக்கும் வழக்கத்தில் உள்ளனர். இவர்கள் வந்து இன்று பார்த்தீங்கன்னா வந்து கடல் கரையிலிருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் உள்ள கடலுக்குள் சென்று வந்து செல்ஃபி எடுத்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஆபத்தை உணராமல் வந்து செல்ஃபி எடுத்து, இதனால் அந்த பகுதியில் வந்து போலீஸ் பாதுகாப்பு தற்போது பாதுகாப்பு போடவில்லை என்றும், பாதுகாப்பு போடப்பட்டு கடலில் இறங்கவோ செல்ஃபி எடுக்கவோ போடக்கூடாது என்று ஒரு பலகையை வைக்க வேண்டும். மற்றும் வந்து கடலோர காவல்துறை எந்த நேரம் ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது ஆபத்தின் இந்த கடலானது dhanushkodi கடலானது திடீர் திடீர் என்று ஆக்ரோஷமாக அலைகள் எழும்பி இந்த அலை தற்போது பல உயிர்களை இழந்துள்ளனர். குழந்தைகள் பல கடலில் அடித்து செல்லப்பட்டன. இந்த ஆபத்தை உணராமல் செல்ஃபி எடுத்தது என்று அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரஜினி.
ராமேஸ்வரத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சேதுகுமரன்.